கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இந்த பூமியிலே உண்மையாகவே தன் பாவங்களை அவன் உணர்ந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்போது ஒருவன் ரட்சிப்பின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமா? எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? நாம் என்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஏற்றுக்கொண்டிருக்குமோ அன்று பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் இந்த ரட்சிப்பை மரணம் பரியந்தும் நாம் காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். இடையில பின்மாற்றத்துக்கோ ஆண்டவரை தூசிக்கவோ ஆண்டவரை விட்டு நாம் விலகவோ நாம் கூடாது, சரிங்களா? எப்பொழுது மரண பரியந்தும் நாம் ரட்சிப்புக்களை புதுசாய் பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பிலே பூர்ணம் உள்ளவர்களாய் நாம் செய்த நன்மையிலே எல்லாவற்றிலும் பூர்ணமாய் செய்து முடிக்கிறவர்களாய் சற்குணராய் நாம் இருக்க வேண்டும், சரிங்களா? Thank you.